இப்போ நம்ம சித்ராங்கதன் வந்து இன்னொரு சித்ராங்கதனோட மோதி செதறிட்டார். இதுக்கப்புறம் அந்த குரூப்பில் இருந்தவங்க வந்து நம்ம விசித்திரவீரியன், நம்ம பீஷ்மர், நம்ம சத்தியவதி தான். சந்தனு மகாராஜாவும் அவரும் அப்படி வயசாகி அப்படி சுக்குநூறாகி அவர் உடஞ்சிட்டாரு. இப்போ இந்த 3 பேரும் தான் இருக்காங்க இந்த கூட்டத்தில். இப்போ பக்கத்தில் ஒரு கிரக கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தில் 3 பெண்கள் இருக்காங்க. அம்பை, அம்பிகை, அம்பாலிகை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கிரக கூட்டங்களை நம்ம பீஷ்மர் நம்ம அஸ்தினாபுரம் ஏரியாவுக்கு இழுக்கிறாரு. இதில் அம்பிகையும் அம்பாலிகையும் இந்த குரூப்புக்கு வந்துடுறாங்க. நம்ம அம்பை வந்து வர முடியலை. இவங்க வந்து அவங்கள வந்து அந்த பக்கம் சால்வன் இழுத்துக்கிட்டு இருக்காரு அவரோட குரூப்புக்கு, இந்த பக்கம் பீஷ்மர் இழுத்துக்கிட்டு இருக்கார். ரெண்டு பக்கமும் இழுபட்ட நிலையில் அம்பை கொஞ்சோண்டு அப்படி சுற்றி அவங்க கொஞ்சம் அப்படி எரிஞ்சு அவங்க அப்படி துருபதன் குரூப்புக்கு சிகண்டி அப்படிங்கிற பேரில் போய் ஜாயின் ஆகிக்கிறாங்க. இப்போ இந்த குரூப்பில் வந்து இப்போ அடுத்து வந்தவர் இந்த குரூப்புக்கு வந்து சத்தியவதி, பீஷ்மர், இந்த குரூப்பில் விசித்திரவீரியன் வந்து கொஞ்ச நாள் ஆனோடனே இந்த கிரகங்களை ஃபுல்லும் இழுக்க முடியாமல் அவர் வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவரும் உடஞ்சி செதறி சுக்குநூறாய் போயிடுறாரு. இப்போ இந்த குரூப்பில் இருக்கிறவங்க சத்தியவதி, அம்பிகை, அம்பாலிகை, அப்புறம் பீஷ்மர் இவங்க இருக்காங்க. இப்போ அந்த குரூப்புக்கு வியாசர் வர்றாரு. இப்போ அந்த வியாசர் இந்த கிரகங்களோட சேர்ந்து இந்த கூட்டத்தை வியாசர் இழுக்கிறாரு. இப்போ இந்த கூட்டத்தில் வந்து இந்த அம்பிகைக்கு பிறந்தவங்க வந்து திருதராஷ்டிரன் அப்படிங்கிற கிரகம், மாபெரும் கிரகம் பிறக்குது. இந்த கிரகம் வந்து அந்த கூட்டத்தை இழுக்கிற கெப்பாசிட்டி இல்லாமல் பிறக்குது. அதாவது சூரியன் போன்ற கிரகங்கள் தான் மிச்ச கிரகங்களை தன்னோட கட்டுக்குள்ளே கொண்டு வந்து இழுக்க முடியும். இவர் வந்து கண் இல்லாதவர், குருட்டு அரசர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருதராஷ்டிரனால் இந்த கூட்டத்தை இழுக்க முடியல. அதுக்கப்புறம் வியாசர் வந்து அம்பாலிகை அவங்க கிட்ட இருந்து இவங்க 2 பேரும் சுற்றி வரும்போது இவங்க கிட்ட இருந்து வந்தவர் நம்ம பாண்டு அப்படிங்கிற கிரகம். இந்த கிரகமும் ரொம்ப அவ்வளோவா வந்து வலுவாக இல்லை, ஸ்ட்ராங்காக இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு அந்த கூட்டத்தில் இருந்த பெண் கிரகத்தோடு சேர்ந்து வியாசர்